எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
அதிகமாக பிஸ்கட் சாப்பிடுபவரா நீங்க? அப்போ ஆபத்து உங்களுக்கு தான். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுவது ஒன்று பிஸ்கட். காலையில் சாப்பிட நேரம் இல்லாத சிலர் டீ இரண்டு பிஸ்கட் சாப்பிட்டாலே போதும் என்று நினைக்கிறார்கள். இளம் வயதில் எந்த பிரச்னையும் தெரியாவிட்டாலும் நாளடைவில் வயிற்றுப்புண், செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். பிஸ்கட் தயாரிப்பின் போது அதிக வெப்பநிலையில் எண்ணெய், டால்டா போன்றவற்றை சூடுபடுத்தும் போது உருவாகும் இந்த டிரான்ஸ்பேட் அமிலங்கள் எத்தனை சதவீதம் இருக்கின்றது என்பதை அதன் உறையில் பெரும்பாலும் குறிப்பிடுவதில்லை. இந்த அமிலங்கள் உடலில் அதிகம் சேர்ந்தால் கொழுப்பின் அளவு அதிகமாகி இதய நோய்கள் உருவாகும் அபாயம் உண்டு. பிஸ்கட் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு சுவையாகவும் உப்பை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். உயர் ரத்த அழுத்தம் இருப்பவர்கள் இவற்றை சாப்பிடுவது தேவையற்ற விளைவுகளையே உண்டாக்கும். இதைவிட சுவை, நிறம், பதப்படுத்துதல் போன்ற காரணங்களுக்காக பயன்படுத்துகிற சில வேதிப்பொருட்கள் தடை செய்யப்பட்டவையாகவும் இருக்கலாம். அப்படி தடை செய்யப்பட்ட வேதிப்பொருட்களை இ இருநூத்தி இருபத்தி மூணு என்பது போல் நமக்கு புரியாத மொழியில் குறிப்பிடப்பட்டிருப்பதால் அது தெரிவதும் இல்லை. கோதுமையில் இருக்கும் புரதச்சத்தான குளூட்டின் சிலரது உடலுக்கு ஏற்றுக் கொள்ளாது. இதனால் கோதுமையில் தயாராகும் பிஸ்கட்டுகளினால் பெரியவர்களுக்கு வாந்தி, பேதி, நெஞ்செரிச்சல் உண்டாகிறது. ஆதலால் எதை சாப்பிட்டாலும் அதன் நன்மை தீமைகளை அறிந்தே சாப்பிடுவது நல்லது. மேலும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.